அனைவருக்கும் வணக்கம். தமிழால் உலகத்திற்கெல்லாம் தொண்டு செய்த ஔவையாரிடம் ஆடு மாடு மேய்க்கும் சிறுவனாக வந்து, பாட்டி உனக்கு சுட்ட பழம் வேண்டுமா இல்லை சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்டவரும், என்னதான் தெரிஞ்சுக்கிட்டாலும் உலகத்தில் எவ்வளவுதான் கத்துக்கிட்டாலும் கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவு என ஔவையாரின் பாடலையே நினைவுபடுத்தி அவருக்கு இருந்த ஆணவத்தினை அழித்தவரும், வேதத்தின் பொருளை குருவின் ஸ்தானத்திலிருந்து ஈசனுக்கே உணர்த்திய தகப்பன் சுவாமி என பெயர் பெற்றவருமாகிய நம் முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாம் தைப்பூச திருநாளின் சிறப்புகளையும் விரத முறைகளையும் பற்றித்தான் நாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். கலியுக கடவுள் என்றும் தமிழ் கடவுள் என்றும் பல பெயர்களால் வணங்கப்படுபவர் நம் முருகப்பெருமான். அழகென்ற சொல்லுக்கு முருகா என்ற பாடல் வரியை நாம் யாரும் அவ்வளவு சீக்கிரம் மறந்திருக்க மாட்டோம். Murugan என்றாலே அழகு, Murugan என்றாலே அறிவு, Murugan என்றாலே தமிழ், Murugan என்றாலே vel, இவை அனைத்தும் சேர்ந்ததுதான் நம் முருகப்பெருமான். Murugan இன் சிறப்பு வாய்ந்த நாட்களில் தைப்பூசம் மிகவும் விசேஷமானது. arupadi vedugalana thiruchsenthur, Thiruparankundram, Tiruttani, Swamimalai, Pazhamudircholai, Palani போன்ற கோவில்கள் மட்டுமல்லாமல் அனைத்து கோ Murugan கோவில்களிலும் தைப்பூச திருவிழா கொண்டாட்டம் களைகட்டும். மேலும் சிறப்பு வழிபாடுகளும் அபிஷேகங்களும் இங்கு நடைபெறும். தை மாதத்தில் பொங்கல் திருநாளை அடுத்து வரும் முக்கியமான விசேஷம் தைப்பூச திருநாள் ஆகும். இந்தியாவில் மட்டும் இல்லாமல் இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் போன்ற பல்வேறு நாடுகளிலும் இந்த நாள் கொண்டாடப்படுகின்றது. ஒவ்வொரு வருடமும் தை மாதத்தில் பௌர்ணமியும் பூசம் நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளே தைப்பூச திருநாள் ஆகும். அதன்படி இந்த வருடம் பூசம் நட்சத்திரமானது வருகின்ற ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை காலை ஒன்பது பதிமூணு மணிக்கு தொடங்கி ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி காலை பதினோரு மணி வரை உள்ளது. மேலும் குரு பகவானுக்குரிய வியாழக்கிழமை வருவதால் இந்த தைப்பூசம் இன்னும் கூடுதல் சிறப்பாக கருதப்படுகின்றது. தைப்பூசம் என்றாலே முருகப்பெருமானின் பக்தர்களுக்கு பெரும் மகிழ்ச்சி வாய்ந்த நாள் என்றே கூறலாம். தைப்பூச தினத்தன்று பக்தர்கள் பால்குடம் எடுத்துச் சென்று பாலபிஷேகம் செய்தும் kavadi எடுத்தும் vel குத்தியும் முருகனுக்கு தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றுவார்கள். அதிலும் நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து மாலை அணிந்து பக்தர்கள் Murugan கோவிலுக்கு பாத யாத்திரையாக செல்வது மிகவும் சிறப்பானதாகும்.
palani யில் Murugan ஆண்டி கோலத்தில் இருந்தபோது அவரின் தாயார் பார்வதி தேவியார் அசுரர்களை வதம் செய்வதற்காக ஒரு ஞான வேலை வழங்கினார். அவ்வாறு அவர் vel வழங்கிய நாள்தான் இந்த தைப்பூச திருநாள். இதனால் palani யில் அதிவிசேஷமாக தைப்பூச திருவிழா மிக கோலாகலமாக கொண்டாடப்படுகின்றது. இங்கு பத்து நாட்கள் தைப்பூச விழா நடைபெறும். palani மலை அடிவாரத்தில் உள்ள பெரிய நாயகி அம்மன் கோவிலிலேயே கொடியேற்றப்பட்டு இந்த விழா நடத்தப்படுகின்றது. தைப்பூசம் அன்று முருகனுக்கு செவ்வரளி மாலை சாற்றி வழிபடுவது மிக மிக உகந்ததாகும். வாழைப்பழம், வெற்றிலைப்பாக்கு ஆகியவற்றை முருகனுக்கு படைத்து முடிந்தவர்கள் சர்க்கரை பொங்கலோ அல்லது பருப்பு பாயாசமோ நெய்வேத்தியமாக வைக்கலாம். அதுவும் முடியவில்லை என்றால் ஒரு டம்ளர் பால் மட்டும் வைத்து முருகனை வணங்கலாம். வீட்டில் முருகனின் வேலோ அல்லது முருகனின் சிலையோ வைத்திருப்பவர்கள் அன்று விரதமிருந்து vel மற்றும் சிலைக்கு பாலபிஷேகம் செய்து வழிபடுவது நன்று. தைப்பூச நாளன்று கோவிலுக்கு சென்று முருகனின் அபிஷேகத்தை கண்ணால் காண்பது நமக்கு நல்ல பலன்களை தரும். மேலும் கோவிலில் அபிஷேகத்திற்கு தேவையான பால், பன்னீர், இளநீர், சந்தனம், விபூதி போன்ற பொருட்களில் தங்களால் இயன்றதை வாங்கி தந்து முருகனின் அருளை பெறலாம். அது மட்டும் இல்லாமல் கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், சண்முக கவசம், கந்தர் அலங்காரம் மற்றும் திருப்புகழ் போன்ற முருகப்பெருமானுக்குரிய பாடல்களை வீட்டில் மட்டும் இல்லாமல் கோவிலிலும் பாடி மகிழலாம். ஒரு முறை சிவபெருமான் அசுரர்களான சூரபத்மன், தாரகாசுரன், சிங்கமுகன் ஆகிய மூவருக்கும் அளித்த வரத்தின் காரணமாக அவர்கள் பல அற்புத சக்திகளை பெற்று தேவர்களை சிறைப்பிடிக்கத் தொடங்கினர். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே நடந்த போரில் தேவர்களால் அசுரர்களை வெற்றி பெற முடியவில்லை. இதையடுத்து அடிக்கடி தொல்லை கொடுத்து வரும் அசுரர்களை வெல்ல என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்த தேவர்கள் ஈசனிடம் சென்று முறையிட்டனர். அசுரர்களுடன் போரிட தலைமை தாங்கிச் செல்லக்கூடிய சக்தி வாய்ந்த தலைவன் தேவை என்பதை வேண்டினர். கருணை கடலான எம்பெருமான் தனது ஆறு முகங்களிலிருக்கும் ஆறு நெற்றி கண்ணிலிருந்து ஆறு தீப்பொறிகளை உருவாக்கினார். அந்த ஆறு தீப்பொறிகளும் ஆறு அழகிய குழந்தைகளாக உருவெடுத்தன. அந்த ஆறு குழந்தைகளையும் ஆறு கார்த்திகை பெண்கள் வளர்த்து வந்தனர். அவரே பின்னர் ஆறுமுகன் என்னும் முருகப்பெருமான் ஆனார். இதையடுத்து தன் தாயார் கொடுத்த ஞானவேலை கொண்டு thiruchsenthur தலத்தில் அசுரர்களை வதம் செய்து தேவர்களை முருகப்பெருமான் காத்தருளியதாக புராணங்கள் கூறுகின்றன.
முருகப்பெருமானுக்கு கந்தன் என்ற பெயரும் உண்டு. கந்தன் என்ற சொல்லுக்கு பகைவனின் பராக்கிரமத்தை வற்றச் செய்பவன் என்று பொருள். வாழ்க்கையில் தொடர் வெற்றி கிடைக்கவும், நவக்கிரகங்களின் தோஷங்களிலிருந்து தப்பிக்கவும், நினைத்த காரியங்கள் நிறைவேறவும், தீய சக்திகள் மற்றும் எதிரிகளின் தொல்லைகளில் இருந்து தப்பிக்கவும் இந்த தைப்பூச வழிபாடு மிகவும் சிறந்ததாகும். தைப்பூச தினத்தன்று Murugan ஐ நினைத்து விரதமிருந்து மனமுருகி அவரை வழிபட்டால் குடும்பத்தில் செல்வம் பெருகும் என்பது ஒரு நம்பிக்கை. எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் மனக்கவலைகளையும் மனக்குறைகளையும் தீர்ப்பதோடு மட்டுமல்லாமல் முக்கியமாக மன நிம்மதியையும் மன அமைதியையும் தரக்கூடிய மிக அற்புத நாள் என்பதால் அதிக மாணவர்கள் தைப்பூசம் விரதத்தினை கடைபிடிப்பது வழக்கமாக உள்ளது. எனவே தைப்பூச நாள் மிகவும் நல்ல நாளாக அனைவராலும் பார்க்கப்படுகின்றது. இந்த நாளில் பல நல்ல காரியங்கள் தொடங்கப்படுகின்றன. தமிழர்கள் வாழும் நாடுகளில் தைப்பூசத்தை கொண்டாடாத நாடுகளே இல்லை என்றே கூறலாம். இத்தனை நல்ல பலன்களை நமக்கு அள்ளி அள்ளி வழங்குகின்ற முருகப்பெருமானின் தைப்பூச தினத்தன்று அனைவரும் கோவிலுக்கு சென்று வழிபட்டு அவரின் பரிபூரண ஆசியை பெறுவோம். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயனில்லை, குகனுண்டு குறையில்லை, கந்தனுண்டு கவலையில்லை. முருகப்பெருமான் அருளாசியுடன் இந்த நாள் அனைவருக்கும் நல்ல நாளாக அமையட்டும். இனிய தைப்பூச தின நல்வாழ்த்துக்கள். ஓம் சரவணபவ. நன்றி, வணக்கம்.